செஹான்ஜி பேசுகின்றேன். செஹான்ஜி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு என்னவென்றால், உனக்கு நீயே ஒளியாகிவிடு. இந்த தியான யுக்தியை, இந்த ஆன்மீக ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டவர் கௌதம புத்தர். உனக்கு நீயே ஒளியாகுதல் என்றால் என்ன? உனக்கு நீயே மாஸ்டர் ஆகணும்னு சொல்ல வர்றார். உனக்கு நீயே தலைவனாகணும். உன் மனசுக்கு ஃபஸ்ட்டு நீ தலைவனானால் தான் உனக்கு நீ தலைவனாக முடியும். இப்போ இருக்க ஈகோ மைண்ட் உன்னைய ஆளுமைப்படுத்துது, உன்னைய மாஸ்டரிங் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அந்த மாஸ்டரிங்கை நீ அந்த மனசுக்கு பண்ணணும். அந்த ஈகோ மனசுக்கு உன்னுடைய ஆளுமையை செலுத்தினீன்னா அது உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். அப்போ தான் உனக்குள்ள தூய்மையற்ற மனம் உருவாகி உணர்வு மன உயிர்த்தெழுத்துக்கு உயிர்த்தெழுந்து உன் வழியாக செயல்பட ஒரு வழி வகை கிடைக்கும். Are you a super smart worker? Are you super smart worker? Smart worker எந்த வேலையையும் எளிதாக வேகமாக செய்து முடிக்கும் ஒரு நபர் தான் ஸ்மார்ட் ஒர்க்கர். அது என்ன சூப்பர் ஸ்மார்ட் ஒர்க்கர்? இதற்கு ஒரு கதையை சொல்லி உங்களை விளக்க நான் ஆயத்தமாகின்றேன். கடலில் உள்ள ஆமையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடலில் பயணம் செய்பவர்களுக்கு இந்த ஆமை மிகவும் உதவி புரிகின்றது. அந்த காலத்தில் திசை காட்டி கண்டுபிடிப்பதற்கு முன்பே கடலில் பயணிப்பவருக்கு, நீண்ட தூரம் பயணிப்பவருக்கு திசை காட்டியாக உதவி செய்தது இந்த கடல் ஆமைகள் தான். இந்த கடல் ஆமைகள் குறைந்தது கடலில் 6000 கிலோமீட்டர்கள் பயணிக்குமாம். பெரிய பெரிய மீன்கள் கூட இந்த அளவுக்கு பயணிப்பதில்லை. இந்த கடல் ஆமைகள் தாங்கள் முட்டையிடும்போது தாங்கள் வாழ்ந்த இடத்திற்கு திரும்பி வந்து விடுவாம். அது ஒரு குறிப்பிட்ட 45 நாட்களுக்குள் அந்த இடத்திற்கு வந்து விடுமாம். உதாரணமாக கன்னியாகுமரியில் அந்த ஆமை முட்டையிட்டு பழக்கப்படுத்தினால், பழகினால் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வந்துவிடுவாம். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் அது நீந்தியே வந்து விடுமாம். அவ்வளவு தூரம் அதனால் எப்படி நீந்தி வர முடிகின்றது?
அதில் ஒரு சூட்சமம் இருக்கின்றது. அந்த ஆண்மை என்ன செய்யும் என்றால், கடலின் நீரோட்டத்தை பார்த்து அந்த நீரோட்டத்தில் மிதந்து கொண்டே வருமாம். மிக வேகமாக கடலின் நீரோட்டம் மிக வேகமாக செல்லும். அது மேற்கு நோக்கி செல்ல வேண்டுமென்றால் மேற்கு நோக்கி எந்த வகை நீரோட்டம் பாய்கின்றதோ அந்த நீரோட்டத்தில் அது மிதந்து செல்லுமாம். அது குறிப்பிட்ட தூரம் வந்ததும் அந்த நீரோட்டம் திசை மாறினால் அந்த நீரோட்டத்திலிருந்து வெளிவந்து அருகில் உள்ள வேறொரு மேற்கு நோக்கி நகரும் நீரோட்டத்தில் மிதந்து தான் இருக்கும் இடத்தை அடைந்து விடுமாம். உனக்குள் ஒரு நீரோட்டம் இருக்கின்றது. அதுதான் விழிப்புணர்வு, அதுதான் உனது குரு, அதுதான் உன்னுடைய ஆத்மா. ஆனால் புத்தர் அந்த ஆத்மாவையும் அனட்டா என்கிறார், அதுவுமல்ல என்கிறார். ஏனால் ஆத்மா என்று சொல்லும் பொழுதே அங்கு ஒரு ஆணவம் பின்தொடரும் என்று அதையும் அனட்டா என்கிறார். ஒன்றுமல்ல, நோத்திங் என்று சொல்ல வருகின்றார். நோத்திங் என்றால் எதுவுமல்ல, ஒன்றுமற்ற தன்மை அப்படி என்று சொல்ல வருகின்றார். உங்களுடைய நீரோட்டம் உங்களுடைய உயிர்த்தன்மைதான். அந்த நீரோட்டத்தில் நீ மிதந்து செல்ல வேண்டும். உன் மனதில் நீ மிதந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இவ்வளவு தத்தளித்து கொண்டிருக்கின்றாய், தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய், துன்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய், வேதனையில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்கின்றோம் என்ற தெரியாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ உனது நீரோட்டத்தை, உனது உள்ளுணர்வை அந்த உயிர்த்தன்மையாகிய விழிப்புத்தன்மையின் உச்சத்திற்கு அந்த நீரோட்டத்தில் மிதந்து செல்ல வேண்டும். காய்ந்த சருகாய் மிதந்திருந்தாலே கடவுள் தன்மையில் கலந்திடலாமே. இந்த ஒரு ஆன்மீக ஸ்டேட்மெண்ட் லாவோட்ஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அவருக்கு எப்படி ஞானம் கிடைத்ததென்றால், அவர் ஒரு மரத்திற்கடியில் அமர்ந்து தியானித்திருக்கின்றார். அந்த மரத்தில் உள்ள காய்ந்த இலை காற்றில் மிதந்து தரையில் விழுவதை அவர் பார்த்திருக்கிறார். அந்த நிகழ்வு அவருக்குள் ஞானத்தை சித்திக்க செய்திருக்கின்றது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வகையில் ஞானம் சித்தித்து உயிர்த்தெழுந்து இருக்கிறது. ஆகையால் மனிதா, தியானி, உன் பார்வையை உள்முகமாக திருப்பு. அப்படி திருப்பும் பொழுது உன் உயிர் சக்தி மனத்தளத்திலிருந்தும் இதயத்தளத்திலிருந்தும் உயிர்த்தெழுந்து உன் உயிர்த்தன்மை தளமாகிய ஆத்ம தளத்திற்கு உயர்ந்து அந்த நீரோட்டத்தில் பயணிக்கும். ஆமை எப்படி தன்னுடைய சொந்த இடத்திற்கு போவதற்கு கடலில் உள்ள நீரோட்டத்தை பயன்படுத்தி கொள்கிறதோ அதேபோல் உனது நீரோட்டமாகிய அந்த உயிர்த்தன்மை தளத்திற்கு உன் உள்ளுணர்வை உயர்த்திக்கொள். இதுதான் நீ செய்ய வேண்டிய வேலை. மற்றதெல்லாம் அவை கவனித்து கொள்ளும். ஒரு சராசரி மனிதனின் கடமை என்னவென்றால் அவன் அகத்திருப்பல் செய்து அவனுடைய பார்வையை உள்முகமாக திருப்பி, அவன் உயிர் சக்தியை உள்முகமாக திருப்பி, அவன் மனத்தளத்திலிருந்தும் இதயத்தளத்திலிருந்தும் அவனுடைய உயிர் சக்தியை ஆத்மத்தளத்திற்கு உயர்த்துவது மட்டும்தான். மற்றவையெல்லாம் உன் தேவைகளெல்லாம் அந்த ஆத்மத்தளம் கவனித்து கொள்ளும். அந்த ஆத்மத்தளம் உள்ளுணர்வாய் உனக்கு அவ்வப்பொழுது பேசி உன்னை வழிநடத்தும். இவ்வளவு எளிமையான ஒரு வழி இருக்கின்றது. இதை நீ பயன்படுத்தினால் நீ சூப்பர் ஸ்மார்ட் ஒர்க்கர் ஆகிவிடுவாய். நீ ஏன் இன்னும் ஈகோ மைண்டை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கின்றாய்? ஈகோ மைண்ட் உன்னை வழிநடத்த வழிநடத்த நீ துன்பத்தில் தான் இருப்பாய். யோசித்துப்பார். இந்த ஈகோ மைண்ட் யார் வழங்கியது? இந்த சமூகம். சமூகம் விழிப்புணர்வு பெற்றதா? இல்லை. விழிப்புணர்வு அற்ற ஒரு சமுதாயத்தால் திணிக்கப்பட்ட உனது ஆணவ மனம், அந்த ஈகோ மனதை நீ மாஸ்டராக கொண்டிருந்தால் உன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? விழிப்புணர்வு அற்று தான் இருக்கும். நீ விழிப்புணர்வற்ற செயல்கள் தான் உன் வழியாக வெளிப்படும். விழிப்புணர்வற்ற செயல்கள் யாவுமே துன்பத்திற்கு தான் ஆள்படுத்தும். நீ விழிப்புடன் தன் உணர்வுடன் தன் முனைப்பின்றி செயல்பட கவனி, தியானி. உனது உன்னதமான உயிரோட்டம் மிக்க அந்த உயிர்த்தன்மையை அந்த ஆத்மதளத்திற்கு உன் உயிர் சக்தியை திசை திருப்பு. அந்த உயிரோட்டம் உனக்காக உதவ காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உயிர் சக்தியின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய உயிர் சக்தி அதன் மீது படர ஆரம்பித்து விட்டால் அது உன் உள்ளுணர்வு வழியாக உன் மனதை செம்மையாக வழிநடத்தும். ஆகையால் மனிதா, தியானி. அவ்வப்பொழுது சும்மா இருந்து பழகு. ஏன் சும்மா இருக்க வேண்டும்? உனது உயிர் சக்தியை உள்முகமாக திருப்புவதற்கு இந்த சும்மா இருத்தல் உனக்கு உதவும். இன்றைய மனிதன் இளைப்பாறுதல் செய்வதே இல்லை. அவன் மனதிற்கு ஓய்வு கொடுப்பதே இல்லை. பகலில் எண்ணமாகவும் இரவில் கனவாகவும் அந்த மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட மனதை பயன்படுத்தினால் உன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? உணர்வற்று இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், படைப்பாற்றல் திறமின்றி இருக்கும், ஏனோ தானோ வென்றிருக்கும். இந்த வாழ்க்கையை வாழ்ந்து என்ன நீ சாதிக்கப் போகின்றாய்? கடுமையாக உழைத்து பல வருடங்கள் கழித்து நீ நினைத்ததை அடைய போராடி கொண்டுதான் இருப்பாய். மிக எளிதாக இலகுவாக உன் லட்சியத்தில் வெற்றி பெற ஒரு வழி ஒன்று உள்ளது. அதுதான் உன் உயிரோட்ட கடலில் இருக்கும் நீரோட்டம் மாதிரி உனக்குள் ஒரு உயிரோட்டம் இருக்கின்றது, உயிரோட்ட நதி இருக்கின்றது. அதை உயிர்த்தன்மை என்று சொல்கின்றார்கள், கடவுள் என்று சொல்கின்றார்கள், கடவுள் தன்மை என்று சொல்கின்றார்கள், பரமாத்ம தன்மையின் பிரதிநிதி என்று சொல்கின்றார்கள். அந்த ஆத்ம தளத்திற்கு நீ உயர்ந்து விட்டால் அந்த பரமாத்ம தன்மையின் ஆசி உனக்கு கிட்டும். அந்த பரமாத்ம தன்மை உன் உள்ளுணர்வு வழியாக உன்னை செம்மையாக வழிநடத்தும். நீ அப்பொழுது சூப்பர் ஸ்மார்ட் ஒர்க்கர் ஆகிவிடுவாய். இன்றிலிருந்து நீ இந்த நிமிடத்திலிருந்து நீ ஆயத்தமாகு. நீ சூப்பர் ஸ்மார்ட் ஒர்க்கராக. அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், கவனி என்ற யுக்தியை உன் மீது படரவிட வேண்டும். அப்படி படரவிட்டால் உன் வழியாக அதீத எண்ணங்கள் வருவது குறையும், மனம் லேசாகும். உன் உடலில் அசைவுகளை, உன் உடல் மொழி பேசும் குரலை கேட்டு அதற்கு அது எதை எதிர்பார்க்கின்றதோ, அதற்கு எது தொந்தரவில்லாதோ அந்த வகை உணவுகளை நீ உண்ண ஆரம்பித்து விடுவாய். நாவிற்கு அடிமையாக மாட்டாய். உன் மனதையும் உன் உடலையும் நீ லேசாகிவிட்டால் உன் உயிர் சக்தி இயல்பாகவே உள்முகமாக திரும்பிவிடும். இதுதான் தியானத்தின் பொழுது நடக்கின்றது. நீ தியானத்தில் உன் மனதை கவனிக்கும் பொழுது இதுவரை உன் மனதிற்கு சென்ற உயிர் சக்தி கவனித்தல் சக்தியாக சேமிக்கப்பட்டு நீ அமைதியாக முதுகுத்தண்டு நேராக வைத்து அமரும் பொழுது உன் உயிர் சக்தி மேலெழுந்து சகஸ்ரார் நிலைக்கு செல்கின்றது. இந்த நிலைக்கு செல்லும் பொழுது நீ அன்கான்சியஸ் நிலையிலிருந்து கான்சியஸ் நிலைக்கு செல்கின்றாய்.
அந்த கான்சியஸ் நிலையிலும் நீ தொடர்ந்து நீடித்தால் உனக்குள் சூப்பர் கான்சியஸோடு தொடர்பு கொள்ளும் நிலை ஏற்படும். அந்த சூப்பர் கான்சியஸ் தான் பரமாத்ம தன்மை தளம். இவ்வளவு எளிதாக ஒரு வழி இருக்கும் பொழுது நீ ஏன் இன்னும் உன் ஈகோ மைண்டை ஃபாலோ செய்து கொண்டிருக்கின்றாய்? அதை ஃபாலோ செய்வதை முதலில் தவிர். ஆரம்பத்தில் அதை தவிர்க்கும் பொழுது உனக்கு கடினமாகத்தான் இருக்கும். பயப்படாதே. தொடர்ந்து உன் மனதை கவனி. தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற டேட்டாக்கள் குறைய ஆரம்பித்துவிடும். இயல்பான உனக்கு எது தேவையோ அந்த டேட்டா உன்னை ஆளுமைப்படுத்திவிடும். அப்படி ஆளுமைப்படுத்தும் பொழுது உன் உள்ளுணர்வு துடிப்புடன் உன் காதிற்கு அந்த தெய்வத்தின் குரலாகிய, அந்த உயிர்த்தன்மையின் குரலாகிய கிசு கிசு குரல் உனக்கு கேட்க ஆரம்பிக்கும். அதை கேட்டு நடந்தால் வாழ்க்கை அற்புதம்.